அன்பளிப்பை கொடுக்க வைக்கிறது. மத்தேயு ரெண்டு பதினொன்று. சாஸ்திரிகள் தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போலத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் பாலகனாய் அவதரித்த இறைமைந்தன் இயேசுவின் பிறப்பை சுற்றிலும் ஏராளமான சம்பவங்கள் அரங்கேறியதை பார்த்து கொண்டிருக்கிறோமே. அதன் மூலமாய் ஆண்டவர் பல காரியங்களை நமக்கு எழுதி வைத்து கற்றுக் கொடுத்து வருகிறார் என்பதையும் அறிந்திருக்கிறோமே. இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட இடைவிடுகிற காரியம் என்ன? இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் பல நேரங்களிலே பலரை சந்திக்க செல்லும் பொழுதோ, பிறந்த பிள்ளைகளை சந்திக்க செல்லும் பொழுதோ, நம்மிடத்திலே இருப்பதை எடுத்து செல்லுகிறோம், ஏதாவது ஒன்றை வாங்கி செல்லுகிறோம், அல்லது நம்முடைய கையில் இருக்கிற பணத்தை எடுத்து கொடுத்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுகிறோமே. அதே போல பல கிலோமீட்டர் பயணித்து வருகிற இந்த சாஸ்திரிகள் இயேசுவை பார்ப்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல் சாஷ்டாங்கமாய் பணிந்து தங்கள் பொக்கிஷங்களை திறந்து ஆடை ஆபரணங்களை பாதுகாக்க வைக்கப்பட்ட இந்த பெட்டகத்தை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போலத்தையும் அதற்கு காணிக்கையாக வைக்கிறார்கள். திறந்து கொடுக்கிற இருதயம் இன்றைக்கு நம்மிடத்தில் அப்படிப்பட்ட இருதயம் காணப்படுகிறதா? அடைத்து வைத்திருக்கிற இருதயமாய் நம்முடைய இருதயம் காணப்படுகிறதா? பூட்டி வைத்து விடுகிறோமோ? வேண்டும் வேண்டும் என்று சேர்த்து வைக்கிற உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோமே. செலவழிப்பதற்கு மனமற்ற உலகமாய் இந்த உலகம் காணப்படுகிறதே. ஆத்துமாக்களை குறித்த கரிசனையும் அக்கறையும் இல்லாத உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோமே. வேதம் சொல்லுகிறது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்பதாக. ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார்க்கிறோம் என்பதை அறிந்திருக்கிறோமே. இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதே. இவைகளையெல்லாம் அறிந்திருக்கிற நாம் இந்த உலகத்தில் வாழுகிற பிற மக்களுடைய முன்னேற்றத்திற்காய் நீங்களும் நானும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறாரே. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நாம் இன்றைக்கு நம்முடைய பெட்டகத்தை திறக்கும்படியாய், இதய கதவை திறக்கும்படியாய், பூட்டி வைத்து விடாதபடி நம்மிடத்தில் இருப்பதை எடுத்து கொடுக்கும்படியாய் ஆண்டவருடைய வார்த்தை அப்படியே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே மறுமலர்ச்சியை தரும்படியாய், நம்முடைய வாழ்க்கையை பாவத்திலிருந்து மீட்டெடுக்கும்படியாய், நம்முடைய வாழ்வை ஆண்டவர் மறுரூபப்படுத்தும்படியாய் விண்ணுலகம் துறந்து அவர் மண்ணுலகம் வந்தாரே. இயேசு பாலகன் என்ற பெயரிலே அவதரித்தாரே. இந்த குழந்தை பிறந்து இன்னைக்கு உங்களையும் என்னையும் மீட்டுக் கொள்ளும்படியாய் ஒரு இரட்சகராய் மாறி போனதே. அந்த நல்ல தெய்வத்தின் பிள்ளைகளாய் மாறும்படியாய் நம்முடைய இதயத்தை ஆண்டவருக்கு பரிசாய் கொடுப்போமா? அவருக்கு அன்பளிப்பாய் கொடுப்போமா? எங்களை உம்முடைய கரத்திலே தருகிறோம், ஒப்படைக்கிறோம்.